பாலா கட்டுற விஷயங்கள் நல்லதுதான். நீங்க லட்சங்கள்ல வந்து சம்பளம் வாங்குங்க, கோடிங்கள்ல சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது, இவருக்கு ஏன் அந்த எண்ணங்கள் வந்து வருது அப்படின்ற விஷயங்கள் வந்து ட்ரோல் ஆச்சு.
ம்.
நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க.
அது அவ்வளோ அது சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, தகுதி இல்லை. நான் சும்மா
சும்மா நார்மலா சொல்லுங்களேன்.
ஓகே
பெண்களுக்கு தான் வந்து மேக்கப் வந்து அந்த மேக்கப் ப்ராடக்டா இருக்கட்டும், பியூட்டி பார்லரா இருக்கட்டும், ஏகப்பட்டது இருக்கு. ஆண்களுக்குன்னு ஒண்ணுமே இல்ல.
யார் சொன்னா உங்களுக்கு?
ஆ
யார் சொன்னா?
ஒண்ணுமே இல்ல.
வீட்டுக்காரர் கேளுங்க சொல்லுவாங்க.
நீங்க யூஸ் பண்றது இல்லைன்னு
கரெக்ட்.
நான் ஃபுல்லா ஃபுல் பியூட்டி பார்லரும் இல்ல மேக்கப்
சொல்லுங்க. நோ நோ நோ, தயவு செஞ்சு பெண்கள் மட்டும் தான் மேக்கப் போடணும்னு சொல்லாதீங்க. நான் வந்து நான் சொல்லட்டுமா, எவ்வளவு பாய்ஸ் வந்து மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன், அப்புறம் ஃபவுண்டேஷன் போட்டு வெளியே வராங்க. நான் சொல்லட்டுமா?
அது ஹீரோஸா இருக்கும்.
ஆ?
நார்மல் ஒரு
கிடை- யா- கிடையாது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாரும்.
நீங்க நீங்க பார்த்த கண்கள் அப்படி.
ஆனா எல்லா ஆனா பெண்கள் மேக்கப் போட்டா மட்டும் நல்லா இருக்கு.
நோ,
ஆண்கள் மேக்கப் போட்டா அதே மூஞ்சியா இருக்கு.
இல்லங்க. எங்க ஆண்கள் ஆண்கள்
ஏ பாலா நல்லா இல்லையா சொல்லு, மேக்கப் போடுவாரு நல்லா
ஐயோ
இங்க பாருங்க, ஆண்கள் வந்து லிப்ஸ்டிக் போட்டு வர முடியாது, ஐஷேடோ போட்டு வர முடியாது.
இல்லையா?
That is a basic makeup ஓடுது. கேர்ள்ஸ் வந்து இதெல்லாம் போட்டாதான் கொஞ்சம் நாங்க தெரிவோம், அவ்வளவுதான் மேட்டர். ஒண்ணு பசங்க மேக்கப்.
ஆண்களுக்கு என்னடா இருக்கு?
ஆனா ஆண்களுக்கு பேராசூட் தேங்காய் எண்ணெய் இருக்கு, கோகுல் சாந்தல் பவுடர் இருக்கு, இதெல்லாம் அடிச்சாலே ஆண்கள் அழகா இருப்பாங்க.
மனசு அழகா இருக்கு.
ஆமா, மனசு அதை அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்றதுதான்.
இந்த பேஜ் த்ரீ வந்த காரணம் என்ன?
இவங்க தான் காரணம்.
என்னன்னு கூப்பிட்டாங்க உங்களை?
ஆஹ் வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, நானும் வந்துருக்கேன்.
சரி, எப்பவுமே வந்து நீங்க வந்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் ட்ரோல் ஆகும், உங்களுக்கே பார்த்துருப்பீங்க.
ம்.
நீங்க வந்த உடனே ஒரு விஷயம் நடந்தது, வந்த உடனே நீங்க பார்த்துருப்பீங்க, கீழே
கீழே ஒரு அம்மா காலில் விழுந்தாங்க.
ஆமா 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 ஆமா.
கீழே வந்த உடனே பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் அதை எடுத்து வீடியோ போடும்போது ஒரு ட்ரோல் ஆகும்ல, நீங்க என்ன பாலா போற இடத்துல மட்டும் வந்து நிக்கிறாங்க, ஹெல்ப் கேட்கறாங்க, பாலா என்ன அவ்வளோ ஸ்பெஷலா இல்ல மென்ஷன் பண்றாங்க, என்ன மென்ஷன் பண்ணாலும் உங்களுக்கே தெரியும், பிளான் பண்ணி பண்றாங்களான்ட்டு.
ம் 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 இன்ஸ்டால நான் வந்து வரேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு போஸ்ட் சொன்னாங்க, போஸ்ட் போட்டேன்.
அதை பத்தி
அதான் அவங்கள்ட்ட கேட்டேன், எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன். நான் அது மாதிரி என் பையன் சொன்னார், இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தீங்க, அதை பார்த்து வந்தேன்னு சொல்லிட்டு. அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த பையனை பார்த்தா ஏதாவது ஒன்று கிடைக்கும்னு சொல்லிட்டு. நம்மளோட நம்பிக்கை தான், நம்மளால முடிஞ்சது சம்பாதிக்கிறத கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய நம்பிக்கையே. அதை நம்பி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ யார் என்ன சொல்றாங்களோ அதை நம்பி நமக்கு அது மைண்ட்ல இல்லை. கேப்டன் விஜயகாந்த் சார் சொல்ற ஒரே ஃபார்முலா தான், நம்ம ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருப்போம். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு.
நீங்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க, ஆனா ஒரு நெகட்டிவா சொல்றாங்க, எப்படின்னா பாருங்க.
ஆ அது இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் தான் நானும் பார்க்குறேன், இது எதுவும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை பற்றி அது அது மைண்டில் எடுத்துக்கூடாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரியாணி சாப்பிடணும்னா அதில் கொஞ்சம் ஏலக்காய் இருக்கும், அது அதை எடுத்து போட்டு தான் சாப்பிடணும். பட் அது இல்லாமல் சாப்பிட முடியாது பிரியாணி. ஸோ அப்படிதான் நம்ம.
ஆனா மேக்கப்னால
பாலா எப்பவுமே வந்து நம்ம ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் பார்க்கறது கேமரா முன்னாடி ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அனுப்பி விட்டுருவாங்க.
ம்
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா கூட கூப்பிட்டு உங்க டிரைவரோ சம்திங் யார் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்பர் வாங்கி சொல்லி அவங்க சாப்பாடு இருக்கிறதெல்லாம் ஒரு பிளான் பண்ணுவீங்க.
ம் ம்
அது என்ன பிளான்டா டோட்டலாவே இல்ல வந்து உங்க என்னால வந்து இப்போதைக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்புறமா ஹெல்ப் பண்றேன்னு விட்டுறாங்க.
பிளானே எதுவுமே கிடையாது.
இல்ல என்ன இப்ப வந்து கேட்கறாங்க, இப்போ நீங்க ஈவெண்ட் வந்து ஆகணும், அந்த டைம்காக நான் கேட்குறேன்.
ம் ஆ ம் ஆ இல்லை வந்தாங்க, நான் இங்கே இல்லைன்னா நான் போய் அவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பேன். அவங்க சாப்பிடவே இல்லைன்னு காலைல வந்து சொல்கிறாங்க, இந்த ரெண்டு நாளாக சாப்பிடலன்னாங்க அந்த அம்மா. அதான் சாப்பாடு வாங்கி கொடுக்க. இது பேசிக், இது இது நம்ம ஒன்றும் பெருசாக பண்ணிடல, நம்மளால முடிஞ்சதை பண்ணுறோம், அவ்வளோதாங்க.
ட்ரோல் பண்றது என்ன சொல்ல வரீங்க?
அவங்களுக்கு பதில் சொல்ல அவசியம். அவங்க வேலை இது, நம்ம வேலை இது. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவங்க வேலையை நம்ம பார்க்கணும்.
சரி, அடுத்த கட்ட படப்பிடிப்புகள் என்ன?
ஆமா, நான் அடுத்து வேலைகள் போயிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உங்க எல்லாருடைய அன்பு ஆதரவு வேணும்.
அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுக்கு மாற்றம் வருமா, நம்ம நாட்டுக்கு மாற்றம் வருமா?
ஆஹா ஆஹா ஆஹா.
பேஜ் த்ரீக்கு மாற்றம் வருமா?
ஆனா
மூணுக்கும் சேர்த்து மாற்றம் வருமா? இது நல்ல மீட்டிங் போய்க்கு
ஆனா இத
தலைவர்
இருக்கு.
இதுக்கு நான் இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
யோசிச்சுட்டு இருக்காங்க.
எனக்கு தான் ஏமாற்றம் எல்லாமே வரும். அது அவ்வளவு அது சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, தகுதி இல்லை. நான் சும்மா
சும்மா நார்மலா சொல்லுங்களேன்.
பா- பாலா, இப்ப நீங்க வந்து பேஜ் த்ரீக்கு எப்ப வர போறீங்க?
ஆ
ஏன்னா திடீர்னு பாலா வந்து நாங்க கேபி பாலா பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தாரு. இப்ப வந்து ரொம்ப பாலிஷா பல பல பலன்னு அழகாயிட்டாரு இல்லைன்றீங்களா?
அப்படியா சொல்றீங்க? Thank you நன்றிங்க.
நம்ம என்ன கேட்கலாமே,
இல்ல
நான் வந்து நான் சொல்லிட்டேன் வந்தோடனே ஆ
அவரும் மேக்கப் போடுறாரு. அப்ப
எல்லாரும் மேக்கப் தானே என்னக்கா?
போடு போடுவாங்க ப்ரோ, எல்லாருமே போடுவாங்க.
ஆ ஆமா ப்ரோ, அவங்க கூப்பிட்டா நாளைக்கே வந்துடுவேன்.
எப்ப வர போறீங்க?
என்ன ஜி, இப்போ போனை விட்டு போயிட்டா திருப்பி ரிட்டர்ன் வருவாங்க.
ஆமா. இவங்களுக்கு தான் இது பேஜ் த்ரீ வந்து அவங்க எனி டைம் வரலாம்.
கண்டிப்பா நம்ம கடை இது.
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஃபேமிலி.
கண்டிப்பா
உங்கள்கிட்ட ஹெல்ப் பண்ற ஹெல்ப் ஹெல்ப் கேட்குறவங்க அவங்க ரீச் பண்ணணும்னு எவ்வளோ?
ஈஸியாக ரீச் பண்ணலாம். பாருங்க, இந்த கடை வந்திருக்கேன், இங்கே வராங்க. இது ரொம்ப ஈஸியாக பார்க்கணும்.
இல்ல இப்ப எனக்கே ஒரு நாள் ஃபோன் பண்ணி கேட்டாரு, நான் உங்க நம்பர் வந்து நம்பர் ரீச் ஆகணும், அதனால கேட்குறேன்.
ஆமா அப்படியா? இல்லை, எனக்கு என்னை ரீச் பண்ணல, ஈஸியாக ரீச் பண்ணலாம்.
ஆமா
ஸோ இங்கே பத்திரிக்கையாளர் அவ்வளோ நல்லா இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக கூட ரீச் பண்ணலாம். அது ரொம்ப ஈஸியாக அவைலபிளான ஆள் தான். ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணலாம்.
வலது கை கொடுத்தது இடது கை தெரியக்கூடாதுன்னு.
ம்
ஆனா நீங்க பண்றது ஒரு கை தெரியாது.
வீடியோ எடுத்து போட்டுறீங்க.
அதான் நான் இப்போ ஆ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு விஷயம் கெட்டது பண்ணால் அதை ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து நாலு பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஐடியா. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு காலேஜ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அது நான் ஒரு ஒரு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் கிட்ட எட்டு காலேஜில் ஒவ்வொரு காலேஜுக்கும் பதிமூணு லட்ச ரூபா வீதம் இருபத்தேழு பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக படிக்க வைக்கிறாங்க. காரணம் உங்களை பார்த்தான்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் வந்து வீடு கட்டி கொடுப்பேன். அதை பார்த்துட்டு ஒரு பிரைவேட் கார்பரேட் கம்பெனியில் அவங்க ஆஃபீஸில் இருக்க செக்யூரிட்டி ஒரு பதிமூணு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு குழந்தைக்கு வந்து கோடிக்கணக்கில் இன்ஜெக்ஷன் தேவை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டேன். அதை பார்த்துட்டு கோடிக்கணக்கில் கலெக்ட் ஆச்சு. ஸோ நம்ம பண்ணுறதை பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது அது நமக்கு எதுவுமே சரியாக தெரியும்.
நீ மருத்துவமனை கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
ஆ அது நம்ம நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க வேலை அது, நம்ம இது பண்ண முடியாது. இது பேச்சு தெரிய தாண்டி வேற எங்கேயும் போயிட்டு இருக்கு.
இல்ல, இப்போ மருத்துவமனை எல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் உதவி செய்யறதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
அந்த மருத்துவமனை கட்டின கட்டக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன கூலாச்சு அப்படின்னா, பாலா கட்டுற விஷயங்கள் நல்லதுதான்.
ம்
நீங்க லட்சங்கள்ல வந்து சம்பளம் வாங்குறீங்க, கோடிங்கள்ல சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது, இவருக்கு ஏன் அந்த எண்ணங்கள் வந்து வருது அப்படின்ற விஷயங்கள் வந்து ட்ரோல் ஆச்சு.
ம்
நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன பதில்?
ஐயோ அவங்கள பற்றி பேசுவாங்க நமக்கு தெரியல.
இல்ல இல்ல நீ நீங்க அதுக்கான விடை மட்டும்
சாச்சா அதெல்லாம் ஒண்ணு நம்ம சம்பாதிக்க. நான் ஹாஸ்பிட்டல்லாம் கட்டல, ஒரு கிளினிக் சின்னதா நான் ஒரு வீடு கட்ட வேண்டிய இடத்துல ஒரு கிளினிக் கட்டினேன்.
கிளினிக்காவே இருக்கட்டும். இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் வர மாட்டேங்குது.
ம் ம்
உங்களுக்கு மட்டும் எப்படி அந்த
சாச்சா சாச்சா அவங்கள பற்றி நமக்கு விமர்சனம் பண்ணுறது நமக்கு அறிவு இல்லை. நம்மளால முடிஞ்சு நம்ம வேலையை கரெக்டாக பார்க்கணும். கடைசி வரையும் நம்ம சம்பாதிக்கிறதே இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். அவ்வளோதான் நம்ம பண்ணணும். மற்றபடி எதுவுமே கிடையாது.
அண்ணா, ஃபியூச்சர்ல ட்ரஸ்ட் வந்து ஆரம்பிக்க ஐடியா இல்லை.
அது ஆமா, அது இப்போதைக்கு ஐடியா எதுவும் இல்லை இப்போதைக்கு.
ஹெல்ப் பண்ணலாம் நிறைய பேருக்கு.
சரி, எல்லாம் கட்டணும் கட்டணும்னாங்க, எப்பதான் கல்யாணம் கட்டணும்?
அதுதான் இப்போ நீங்க உங்களை மாதிரி யாராவது இந்த மாதிரி அழகா இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஆசை வருது, சீக்கிரம் வந்து நான்
சில நேரத்தில் ஷூட்டிங் போயிட்டு வந்து போதெல்லாம் நம்ம வந்து டயர்ட் ஆயிடுவோம். எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின், ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம். ஒரு ஸ்பாக்கு போனோம்னா என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வரும், என்ன தோணும்? ஸ்டேஜ் பிரேக் வந்தா என்ன பண்ணுவீங்க? ஷூட்டிங்
பேசி
இல்ல, க்ரூமிங் க்ரூமிங் வேற, ரிலாக்ஸேஷன் பண்றது வேற.
போயிட்டு வந்து டயர்டா இருந்தா
க்ரூமிங் க்ரூமிங் அப்படின்றது வந்து ஹேர் கட், ஏதாவது ஃபேஷியல்ஸ் அந்த மாதிரி பண்ணுவோம். பட் நீங்க சொல்ற அந்த டயர்ட் வந்து எது சூஸ் பண்ணுவோம்னா ஹெட் மசாஜ், இல்லைன்னா வந்து பெடிக்கூர் மெனிக்கூர், இல்லைன்னா மசாஜ், ஜென்ரல் மசாஜ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரிலாக்ஸேஷன்ஸ்க்கு அதுதான். அது ஆக்சுவலாக ஒரு விதத்துல அது ரொம்ப நல்லது. பாடி சர்க்குலேட், பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்லா போகும், கொஞ்சம் அந்த ரிலாக்ஸ் மூட் போகும்.
உங்க டிராவலிங் எப்படி
ஆனா ஆனா
Last question, last
இருக்கு?
last ஒரு கொஸ்டின், last ஒரு கொஸ்டினா
question, last question, last question.
உங்க டிராவலிங் எப்படி இருக்கு?
யாரோ ஒரு ஆள் கேளு.
ஆனா லாஸ்ட் ஒரு கொஸ்டின். நாங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு ட்ரோல் பார்த்தோம். ஆட்டுல ஒரு பையன் போட்டிருக்கா, ஆனா நீங்க இவ்வளவு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றீங்க, நம்ம கட்சியில வந்து ஜாயின் பண்ணிருக்கனா சேர்ந்து நம்ம எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கான். உங்களுக்கு ரிப்ளை என்ன?
ஐயா, அரசியல்லாம் தெரியாது, அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை. கடைசி வரைக்கும் நம்ம நம்மளால சம்பாதிக்கிறது நம்ம கடைசி வரைக்கும் உதவி செஞ்சிடலாம், அவ்வளவுதான்.
இது அவுட் ஆஃப் கொஸ்டின் தான். ஏன்னா உங்களுக்கும் எல்லா- எல்லாருக்குமே தான். என்னன்னா இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவும் சரி, நம்ம பெரிய சொல்ல பிக் பாஸ் ஒரு பெரிய ஆக்டர் வந்து ரோஸ்ட் பண்ணிருக்காரு. ஆனா வந்து இப்ப நேற்று கூட பார்த்துருப்பீங்க, அவர் பேச்சு கூட மதிக்காம ஒரு விஷயம் பண்றாங்க. நீங்களும் பிக் பாஸ் போயிருக்கீங்க, கூட வந்து உங்க ஹஸ்பண்டும் போயிருக்காரு, சரிங்களா? ரெண்டு பேரும் ஒன்னா போகும்போது எவ்வளவு சப்போர்ட் இருக்கும், எவ்வளவு சப்போர்ட் இருக்கும். இப்போ ஒரு பெரிய ஆக்டரை வந்து மதிக்காம ஒரு விஷயம் பண்றாங்க, பிக் பாஸ் வந்து மதிக்க மாட்டாங்க. அதை பத்தி அதை உங்க கருத்து நம்ம சொல்லுங்க. ஏன்னா நீங்க பிக் பாஸ் போனா மேடம் உங்களுக்கு தான்.
உள்ள ஆக்சுவலா ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் ப்ரோ, எல்லா கண்டஸ்டன்ட்க்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கும். Because அதுல என்டர்டைன்மெண்ட்ஸ் கிடையாது, ஒரு ஃபோன் கிடையாது. எல்லா இவங்க கிட்ட பேசுறது உண்மையா, இவங்க மனசுக்குள்ள வச்சுப்பாங்களா, இல்ல நாலு பேர்ட்ட சொல்லுவாங்க, உள்ள நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. But whatever it is, அதை பார்த்து ஒருத்தவங்க சொல்லும் போது அதை கொஞ்சம் அமைதியா கேட்டு அந்த பிளே எடுத்துட்டு போறது அது ஒரு மெச்சூரிட்டி. அது வந்து கண்டஸ்டன்ஸ் எனக்கு தெரிஞ்சு யாரும் இது பண்ண மாட்டாங்க. எல்லாருமே சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ரூடா பேசினா அது வே- வேற மாதிரி வெளியே நல்லா ஆகும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் உள்ள இருக்கும் போது இருக்கலாம். பட் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து க்ளூ கொடுக்குறாரு. லைக் இப்படி இருங்க, அது மக்களுடைய பார்வையில இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கங்க க்ளூ கொடுக்குறாரு. அதை உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல, அந்த அளவுக்கு அவங்க உள்ள வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்காங்க.
Thank you.
நன்றி, thank you.
ஒரு
ஒரு நிமிஷம் தான் அப்படியே.
Thank you all for the brilliant questions.